கேரளாவில் அதிர்வலைகளை ஏற்படுத்திய பேருந்து வீடியோ விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட பெண்ணுக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டுள்ளது.
கேரளாவிலிருந்து எடுக்கப்பட்ட வீடியோ விவகாரத்தில் இளைஞர் தற்கொலை செய்து கொண்ட வழக்கில் சிறையில் உள்ள இளம் பெண்ணின் ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் கோழிக்கோடு மாவட்டத்தில் பேருந்து பயணத்தின் போது தன்னிடம் தவறாக நடந்து கொண்டதாக இளம்பெண் வெளியிட்ட வீடியோ விவகாரத்தில் வேதனையடைந்த தீபக் என்பவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதையடுத்து தற்கொலைக்கு தூண்டியதாக வடகரா பகுதியைச் சேர்ந்த ஷிம்ஜிதா மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. தலைமறைவான அவர் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி உறவினர் வீட்டில் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் குண்டமங்கலம் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட ஷிம்ஜிதாவின் ஜாமீன் மனுவை நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.